தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக நடந்த அறப்போராட்டத்திற்கு சுமார் 1200க்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இன்று அறப்போராட்டத்திற்கு கலந்து கொண்டனர். இந்த அறப்போராட்டம் வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாணை 187 அதை வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அரசாணையில் வந்து கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படின்ற சர்டிஃபிகேட்டோட டைப்ரைட்டிங்கையும் இணைச்சு ஒரே சான்றிதழ் வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதனால் என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, டைப்ரைட்டிங் சுத்தமாக வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கு ரீசன், டைப்ரைட்டிங்கை பொறுத்தவரையிலும் ஆறாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே வந்து ஒரு மாணவனால் டைப்ரைட்டிங் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். ஆறாம் கிளாஸ்க்கு ஒரு நிலையும் எட்டாம் கிளாஸ்க்கு ஒரு நிலையும் இருக்குது. அது வந்து 6, 7, 8, 9, 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டைப்ரைட்டிங் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போது சிஓஏ அப்படின்ற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தான் மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால இந்த ஆறாம் வகுப்புலேருந்து வரக்கூடிய 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களால் வந்து அந்த சிஓஏ தேர்வு வந்து எழுத முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படும். அது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அவலம். அந்த நிலை ஏற்படக்கூடாது அப்படின்றத கண்டித்து அந்த ஜிஓ 187 வந்து தமிழக அரசு ரத்து செய்யணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த அறப்போராட்டம் வந்து நடத்தணும் இன்னைக்கு. இந்த அறப்போராட்டமானது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகராத அளவுக்கு தமிழக அரசு பார்த்துக்கணும் அப்படின்றதையும் நாங்கள் வந்து இதன் மூலமாக தெரிவித்து, சுமார் 4750 தட்டச்சு பயிலகங்கள் தமிழகத்தில் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம தட்டச்சு பள்ளியில் தட்டச்சு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆறாம் கிளாஸ் முடிச்சு வரக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து திறன் பெற்று ப்ரீ ஜூனியர் அப்படின்ற எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. இப்போ இந்த தாக்கம் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு ஆச்சு அப்படின்னா பயிலகத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கம்மியாவாங்க. அதே சமயத்தில் வந்து மாணவர்கள் படிக்கணுன்ற ஆர்வம் குறையும். இப்போ துறையில் ஒரு பேஸ் அஃபிஷியல்ஸ் வரைக்கும் கீழ்மட்ட தொழிலாளிகள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங் முடிச்சவங்க அங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த டைப்ரைட்டிங் இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு வேலை இழக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும். இப்போ வந்து கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இப்போ டிஎன்பிஎஸ்சியுமே பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் இருந்தால் இந்த குவாலிஃபிகேஷன் அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலோ இல்லை டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய பேரை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. ஸோ அப்படின்றது இந்த டைப்ரைட்டிங் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து தமிழகம் அரசு வந்து பாதிக்கப்படும் அப்படின்றது இது ரொம்ப. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம மாநிலத்தை முன்னோடியாக எடுத்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு தட்டச்சு தேர்வு நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் இப்படி நடத்துறாங்க, செகண்ட் பேப்பர் இப்படி நடத்துறாங்க. ஸோ அப்படின்றதுனால வந்து தமிழகம் மாதிரி எங்கள் மாநிலத்திலையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சமீபமாக கூட தெலுங்கானால கூட ஒரு போராட்டம் நடந்தது. தெலுங்கானால அரசுக்கு அந்த தட்டச்சு பள்ளி உரிமையாளர்கள் வந்து கடிதங்கள் கொடுத்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு தமிழகத்தில் எப்படி நடக்குதோ அது மாதிரி வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழகத்தை மாதிரி எல்லா இடத்துலையும் வேணும்னு கேட்கும்போது நம்ம தமிழகம் மற்ற மாநிலத்தை வந்து பார்த்து நடத்தணும் அப்படின்னு வந்து நடத்துறது வந்து தப்பு. அது வந்து தட்டச்சு தொழில வந்து ரொம்ப முடக்கும் நிலை வந்து ஏற்படும் அப்படின்ற சூழல் ஏற்பட்டதுனால தான் இந்த ஆர்ப்பாட்டமே நம்ம நடத்துகிறோம். இப்போ கம்ப்யூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சார், கம்ப்யூட்டரில் வந்து இப்போ 4 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. Part A, part B, part C, part டின்னு பிரிக்கிறாங்க. அதில் ஒன்றில் வந்து தியரி, இன்னொன்று வந்து டைப்ரைட்டிங் இங்கிலீஷ், இன்னொன்று டைப்ரைட்டிங் தமிழ், இன்னொன்று வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம். இப்படி தான் சிஓஏ வந்து கொண்டு வராங்க இப்போ புதுசாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எல்லாரும் சொல்லப்படுற மாதிரி குவாட்டி கீபோர்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கீபோர்டு விசைப்பலகை மூலமாகவே டைப் பண்ண சொல்லிடுறாங்க. இந்த தமிழுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் 99 அப்படின்னு சொல்லி ஒரு விசைப்பலகை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டதுன்னா 1999. அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணது இன்றளவும் இப்போ கூட செக்ரட்டரியேட்லையும் சரி, எந்த ஒரு அரசு நிறுவனங்கள்லையும் சரி, இந்த தமிழ் 99 ஃபாண்ட்டை வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. யூனிகோட் ஃபாண்ட் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. அப்போ எந்த ஒரு அரசு துறையிலையுமே யூஸ் பண்ணாத பட்சத்தில் இப்போ மாணவர்கள்ட்ட அந்த தமிழ் 99 புகுத்துறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். அது ஓல்டு டைப்ரைட்டர் கீபோர்டு மாதிரி கிடையாது. இப்போ தமிழ் 99 கீபோர்டில் எப்படி நம்ம இப்போ நார்மலாக நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கல்வி அப்படின்னு நம்ம அடிக்கிறோம்னா கல்வி புள்ளி லா கொக்கி வி இப்படி நம்ம அடிப்போம். நம்ம எப்படி எழுதுறோமோ அதே வாகில் நம்ம டைப் பண்ணுவோம். ஆனால் இப்போ கல்வின்றதை நம்ம டைப் பண்ணோம்னா கா அடிக்கணும், லா அடிச்சுட்டு புள்ளி வைக்கணும், விக்கு வாவும் ஈயும் சேர்த்து நம்ம அடிச்சா வின்னு கன்வெர்ட் ஆகும். இப்போ மாணவன் வந்து திறனை மேம்படுத்தணும், திறனை வந்து டெவலப் பண்ணிக்கணும், திறமையா டைப் பண்ணணுன்றதுக்கு தான் இந்த தட்டச்சு திறன் தேர்வு இருக்கு. இந்த திறன் போக இப்ப ஞாபக சக்தியும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதை கொண்டு வராங்களா என்னன்றது தெரியல. ஒரு நார்மலா ஒரு விஷயத்தை டைப் பண்றதுக்கே யோசிச்சு யோசிச்சு தான் டைப் பண்றக்கூடிய சூழல் வந்து இருக்குது. அதனாலதான் இதை வந்து செயல்படுத்த வேண்டாம், இந்த ஆர்டர் வந்து எங்களுக்கு ரத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறோம். டைப் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஏற்கனவே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுனால அந்த ப்ராக்டிஸ் பண்ணியும் சரி, அவங்க பல ஆயிரம் காலமா அந்த ஓல்டு டைப் மெத்தட்ல ஃபாலோ பண்ணி கற்றுட்டு வந்துருப்பாங்க. Exam junior level, senior level, high speed வரைக்கும் அவங்க அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஜூனியர் லெவல் அட்டன் பண்ணவங்கனாலே வந்து திறமையா வந்து டைப் பண்ண முடியும். அவங்க வந்து ஃபொனட்டிக் யூஸ் பண்ணுவீங்களா, இது யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டால் நாமளா நான் டைப் பண்ணுற மோடு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் பெற்று இருக்காங்கன்றதுனால. அதை வந்து நம்ம குறை, இப்போ நம்ம வந்து மாற்றத்தை வந்து நம்ம குறை சொல்ல விரும்பல, மாற்றம் வரட்டும். பட் ஆனால் வந்து அந்த மாற்றம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு சமுதாயத்தையும் அழிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட கருத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டத்திலேயே வர்றவங்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் அப்படின்ற திட்டத்துக்கு கீழே வந்து மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் ஊக்கத்தொகை பெறுறாங்க. தமிழக அரசு கொடுக்குது, அது வாங்குறாங்க. அதை அவங்க எப்படி செலவழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் கற்றுக்கிறதுனால அதுக்கான ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எளிமையாக வந்து கற்றுக்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்குன்றதுனால, எளிமையாகவும் இருக்குது, நம்ம ஃபீஸும் கம்மியாக கட்டுற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்குன்றதுனால அந்த டைப்ரைட்டிங் வந்து அவங்க அந்த அந்த செலவு அந்த 1000 ரூபாயை வந்து அதில் செலவழிச்சு அதில் ஒரு முதலீடாக போட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா கற்றுக்கிறாங்க. ரொம்ப பிற்பட்ட கிராமங்கள் இருக்குது, கீழே கடைக்கோடி கிராமங்களில் கூட இந்த டைப்ரைட்டிங் வந்து நல்ல நிலைநாட்டி கொண்டு போய் ஒவ்வொரு மாணவர்களையும் ஊக்குவிச்சு செயல்படுத்துது. இப்போ கம்ப்யூட்டர் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மெட்ரோ சிட்டிஸ்லையும் சரி, இல்லை பெரிய சின்ன சின்ன நகரங்கள்லையும் சரி, அதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். ஆனால் கடைக்கோடி கிராமம் கீழே இருக்கவங்க மேலே வரணுன்றது எல்லாரோட ஆசை. அப்போ கீழே இருக்கவங்க வந்து அதில் பாதிக்கப்படுவாங்க. டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருக்கு அங்கே கீழே, கம்ப்யூட்டரோட இருக்கான்னு கேட்டால் சில சில இடங்கள்ல இல்லை. அப்போ எல்லாரும் பாதிக்கப்படாமல் ஒரு புதிய விஷயம் வருது அப்படின்னா யாருமே பாதிக்கப்படாமல் மேலே வரணும். அப்போ இந்த விஷயம் வந்து என்ன ஆகுது, இந்த அரசாணை 187 என்ன பண்ணுது அப்படின்னா அதை பாதிப்படைய செய்து படிக்கணும்னு நினச்சி வர்ற மாணவனை தடுக்குது. நல்ல விஷயம். இன்றளவும் பார்லிமெண்ட்லேயும் சரி, நம்ம லோக்சபா பார்லிமெண்ட்லேயும் சரி, ஹைகோர்ட்லேயும் சரி, ஹைகோர்ட்டில் வந்து இப்போ வரைக்கும் எல்லா வீடியோ கால் ரெஃபரன்ஸ் மூலமாக, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நடைபெறுது. இன்னுமே வந்து வீடியோவில் கேப்சர் பண்ணி அந்த இது நடந்தாலும் அங்கே ஒரு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில முக்கியமான பரிமாற்றங்கள் எதுவுமே வெளியே தெரியக்கூடாத பரிமாற்றங்கள் எதுவுமே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிஏக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து அந்த சுருக்க என்ன நிறைய பேரை பார்ப்பாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, கூட்டத்தில் நிறைய நடைபெறும். அப்போ நடைபெற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க நோட் பண்ணி வச்சு அந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கணும், அது ப்ரைவசியாக இருக்கணும் அப்படின்னா அது சுருக்கெழுத்து இருந்தால் மட்டும்தான் அதை வந்து பண்ண முடியும். பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இது வரைக்கும் கவர்மெண்ட் எந்த ஒரு ஊக்கத்தொகையோ உதவியோ செய்யறது கிடையாது. இனிமேல் எங்களுக்கு அது வேணாம். ஆனால் எங்கள் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டை வாழ வச்சிங்கன்னா அதுவே போதும்.
நன்றி சார்.
என்னோட பெயர் வெங்கடகிருஷ்ணன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கம்.